Massage நிலையம் என்ற பெயரில் இயங்கிய விபச்சார விடுதி சிக்கிய பெண்கள். மட்டக்களப்பு கரடியனாறு காவல்துறை பொறுப்பதிகாரி கைது. அனுரவின் தலைவர்களுக்கு அரணாக செயற்பட்ட தமிழ் தலைவர்கள். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது. தமிழ் கட்சிகளின் ஒன்றிப்புக்கு அரசியல் மீள்கட்டுமான முயற்சி. ரிலோ தலைமை குழு கூடி முடிவு. வெளிநாடொன்றில் பல நாடுகளுக்கு மத்தியில் இலங்கை தூதுவருக்கு மட்டும் கிடைத்த அனுபவம். மட்டக்களப்பில் 3 நாட்களாக காணாமல் போயுள்ள குடும்பஸ்தர், தவிக்கும் குடும்பம். மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் நடாத்தப்பட்ட விபச்சார விடுதியை சுற்றி வளைத்த காவல்துறையினர் அங்கிருந்த 3 பெண்கள் மற்றும் முகாமையாளரை கைது செய்துள்ளனர். களுத்துறை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் களுத்துறை வடக்கு பகுதியில் இயங்கிய விபச்சார விடுதியே முற்றுகையிடப்பட்டுள்ளது. களுத்துறை நீதவான் நீதிமன்றில் பெறப்பட்ட தேடுதல் உத்தரவுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்கள் புத்தல, புலச்சிங்கள மற்றும் அங்குரச பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் முகாமையாளர் மொரட்டுவைச் சேர்ந்த 23 வயதுடையவர் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் 4000 ரூபாய் பெறுமதியான சேவைகளை வழங்கியுள்ளதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர்கள், இளைஞர்கள் மற்றும் முதியோர்கள் சேவைகளை பெற்றுக்கொள்ள வந்துள்ளதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். விபத்து ஒன்று தொடர்பில் கரடியனாறு காவல்துறை பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். செங்கலடி கரடியனாறு பிரதான வீதி காயங்குடா பகுதியில் வீதியில் நடந்து சென்ற பாதசாரி மீது கரடியனாறு காவல்துறை பொறுப்பதிகாரி செலுத்திய ஜீப் வண்டி நேற்று முன்தினம் மோதியுள்ள நிலையில் குறித்த நபர் படுகாயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் எதிர்மென்ன இடமாற்றம் பெற்று செல்கின்றதை அடுத்து அவருக்கு இரவு போசனம் வழங்கி பிரியாவிடை செய்யும் நிகழ்வு பாசிக்குடாவில் உள்ள கோட்டல் ஒன்றில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. அதில் மாவட்டத்தில் உள்ள காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளும் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இரவு போசன நிகழ்வுக்கு கரடியனாறு காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி அவருக்கு சொந்தமான ஜீப் வண்டியில் தனியாக சென்று இரவு 10 மணி அளவில் மீண்டும் கரடியனாறு காவல் நிலையத்திற்கு திருப்பிக் கொண்டிருந்த போது காயங்குடா பகுதியில் பிரதான வீதியால் நடந்து சென்ற நபர் ஒருவர் மீது மோதியுள்ளார். இதில் பாதசாரி படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதன வைத்தியசாலை அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டதுடன் வாகனத்தை ஓட்டிச் சென்ற காவல்துறை பொறுப்பதிகாரியும் செங்கலடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு நேற்று காலை சிகிச்சை பெற்று வெளியேறியுள்ளார். இதன்படி குறித்த விபத்து தொடர்பாக கரடியனாறு காவல்துறை பொறுப்பதிகாரியை கைது செய்து அவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போக்குவரத்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஜேவிபி முன்னைய காலங்களில் அவர்களுடைய அரசியல் உரிமை போராட்டங்களில் தமிழர்களுக்கு ஆதரவாக எப்போதும் இருந்ததில்லை. ஆனால் தமிழர்கள் ஏதோ ஒரு வகையில் ஆதரவாக இருந்துள்ளார்கள். 1977 தேர்தல் காலகட்டங்களில் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோகண விஜயவீர சிறையில் இருந்தார். இதே நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த அமிர்தலிங்கம் மற்றும் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தனிநாட்டு கோரிக்கையை முன்வைத்தார்கள் என்ற ரீதியில் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் ஜி.ஜி. பொன்னம்பலம் அவசரகால தடைச்சட்டம் சரியான முறையில் பிரயோகிக்கப்படவில்லை என்ற ரீதியில் வாதிட்டார். இந்த வழக்கிற்கு அவசரகால தடைச்சட்டம் சரியான முறையில் நிறைவேற்றப்படவில்லை என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதன் மூலம் அமிர்தலிங்கம் மற்றும் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் அவசரகால தடைச்சட்டத்தின் மூலம் கைது செய்யப்பட்ட ரோகண விஜயவீர விடுதலை செய்யப்பட்டார் என முன்னாள் நாடாளுமன்ற ஊடகவியலாளர் எஸ். மகாலிங்க சிவம் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்திய கடற்தொழிலாளர்கள் 8 பேர் கடற்படையினரால் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த 2 படகுகளையும் அதிலிருந்த 8 இந்திய கடற்தொழிலாளர்களையும் இவ்வாறு கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கைதான கடற்தொழிலாளர்கள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு கடற்தொழில் நீரிய வளத்துறை திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அவர்களை ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரிந்து நின்று பயணிப்பது தமிழ் தேசிய அரசியலுக்கு பாதகமான சூழலை ஏற்படுத்தும். அதனை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் மூலம் உணர்ந்துள்ளோம் என இவ்வாறு தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமை குழு கூட்டம் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த தேர்தலில் நாங்கள் பெற்றுக்கொண்ட பெறுபேறுகள், அதில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் தொடர்பாக பேசியிருக்கின்றோம். குறிப்பாக எதிர்காலத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழ் தேசியத்தை பாதுகாக்கும் முகமாக தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒருமித்து பயணிப்பது தொடர்பான விடயங்களை கலந்தாலோசிக்கப்பட்டன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென்னிலங்கையின் அலை பெரிதாக வீசப்பட்டு எமது இளைஞர்கள் அள்ளுண்டு போனதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற வாக்குகள் கணிசமான அளவு வழங்கப்பட்டிருந்தாலும் எங்களது கட்சிகளுக்கிடையில் இருந்த பிரிவினைகள் தென்னிலங்கை கட்சிக்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது. அது அந்த கட்சிக்கு அதிக ஆசனங்களை பெறுவதற்கு வழிவகுத்துள்ளது.
ஆகவே பிரிந்து நின்ற பிரிவினையுடன் பயணிப்பது எமது இனத்தினுடைய இருப்புக்கும் எதிர்கால தமிழ் தேசிய அரசியலுக்கும் பாதகமான சூழலை ஏற்படுத்தும். அதனை இந்த தேர்தல் முடிவுகளின் மூலம் உணர்ந்துள்ளோம். இதனை சீர் செய்து கொண்டு தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற அனைவரையும் ஒருமித்துக் கொண்டு பயணிப்பது பற்றி கலந்துரையாடியிருக்கின்றோம். இது தொடர்பாக மாவட்ட ரீதியாகவும் எமது கட்சி உறுப்பினர்களோடு பேசுவதற்கு தீர்மானித்துள்ளோம். இன்னும் பலமான வகையில் மீள்கட்டுமானத்தை செய்து எமது அரசியலை முன்னெடுக்க தயாராக உள்ளோம். அத்துடன் கட்சிக்குள் நடந்த பிரச்சினைகள் தொடர்பாக மாவட்ட ரீதியாகவும் கூட்டங்களை நடாத்தி அவற்றை ஆராய்வதாக தீர்மானித்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸிற்கான இலங்கை தூதுவர் கலாநிதி சானக ஹர்ஷ தல்பேகாவா பிலிப்பைன்ஸின் சுற்றுலாத்துறை செயலாளருடன் பிலிப்பைன்ஸில் டைவிங் அனுபவத்தில் பங்கேற்கும் வாய்ப்பை பெற்றுள்ளார். இந்த நிகழ்வு டைவிங் மற்றும் கடல் பல்லுயிர் ஆய்வுக்கான முதன்மையான உலகளாவிய இடமாக நாட்டின் நிலையை வலுப்படுத்த பிலிப்பைன்ஸ் சுற்றுலாத்துறையின் முன்முயற்சியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் தென்கொரியா, Bangladesh, India, Malaysia, New Zealand, Ilangai, Thailand, Vietnam, Cambodia, China, France, Indonesia மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் தூதரங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளனர். இருப்பினும் இலங்கை தூதுவர் மட்டுமே டைவில் பங்கேற்று அதன் அனுபவத்தை பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் குடும்பஸ்தர் ஒருவர் கடந்த 3 நாட்களாக காணாமல் போயுள்ளதாக வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காணாமல் போன குடும்பஸ்தர் தொடர்பில் மனைவி நேற்றைய தினம் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இச்சம்பவத்தில் வடமுனை ஊத்துச்சேனையைச் சேர்ந்த 55 வயதுடைய சிவசுப்பிரமணியம் குருநாதன் என்ற 3 பிள்ளைகளின் தந்தையே காணாமல் போயுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 5/12/2024 திகதி மட்டக்களப்பு திருப்பெருந்துறையில் உள்ள வாகனம் திருத்தும் இடத்திற்கு தனது முச்சக்கர வண்டியை கொண்டு சென்றவர் இதுவரை வீடு திரும்பவில்லை என உறவினர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மேலும் அவரது தொலைபேசியின் தொடர்பும் துண்டிக்கப்பட்ட நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். இவரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தேடியும் எதுவித தகவலும் கிடைக்கவில்லை என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே இவரை கண்டவர்கள் தகவல் தருமாறும் போலீசில் காணாமல் போனவரின் மனைவி கேட்டுக் கொண்டுள்ளார்.